இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். தியாகம் விசுவாசத்திற்காக விஸ்வரூபம் எடுக்கும் கும்பராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போற ராகு கேது பயிற்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். இவங்களுடைய பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ராகுனா பாம்போட தலை, கேதுனா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகுனா அழிவு, கேதுனா பிரிவு. ராகுவும் கேதுவும் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல இருக்கும்போது மட்டும் ஒரு மாதிரியான யோகத்தையும் நல்லதையும் செய்வாங்க. இவங்களுக்குன்னு சொந்தமா எந்த காரகத்துவ அமைப்புகளும் கிடையாது. எங்க இருக்காங்களோ அந்த வீட்டு பலன்களை சுப கிரகங்களோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த சுப கிரகத்தோட பலன்களையும் தருவாங்க. அந்த வீட்டுடைய பலன்களையும் மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல முறையிலும் தருவாங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய சாயா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர்பாதையில சுத்துவாங்க. எப்ப வக்ரமாகறாங்களோ அப்ப மட்டும்தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துற மாதிரி நமக்கு தெரியும். இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ராகு எல்லா ராசிகளுக்குமே பிரம்மாண்டமான நல்ல பலன்களை தான் தருவார். ஏன்னா ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் குரு பயிற்சி நடக்குது. குரு இப்போ ரிஷபராசியில் இருக்கிறார். மே 15ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். இங்க மீனத்துல இருக்கக்கூடிய ராகு மே 18ஆம் தேதி கும்பராசிக்கு வர்றார். அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா கும்பத்துக்கு வரக்கூடிய ராகுவை பார்ப்பார். ஆக்சுவலா குரு ஒரு வருஷம் மிதுனத்துல இருக்க போறார், ராகு 1.5 வருஷம் கும்பத்துல இருக்க போறார். அதனால ஒரு வருஷத்துக்கு குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால ராகு எந்த வகையிலுமே கெடுபலன்களை தராம எல்லா ராசிகளுக்கும் நல்ல பலன்களை தர போறார். இங்க ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்பட போறார். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்களோட தொடர்பு இணைவு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால கேதுவும் பெருசா கெடுபலன்கள் எதையும் கொடுக்க மாட்டார். ஆனா கேது எங்க இருக்கிறாரோ அந்த வீட்டு மூலமா நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், பிரிவு ஏற்படும், மாற்றத்தை கொடுக்கும். உங்க ராசிக்கு ராகு 2ஆம் இடத்துல இருந்து 1ஆம் இடத்துக்கு வர்றார். தனஸ்தானத்துல இருந்து உங்க மனசு ஸ்தானத்துக்கு வர்றார். மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றார். உங்க ராசிக்கு வரக்கூடிய ராகுவை உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால பார்ப்பாரு. குருவுடைய பார்வையை வாங்கிய ராகு இங்க குருவாவே மாறுவார். அப்ப 1ஆம் இடத்தோட நல்ல பலன்களை பல மடங்கு உயர்த்தி கொடுப்பாரு நல்ல ராகு. 1ஆம் இடம் உங்க மனசு. இந்த மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். நீங்க மன ரீதியா பல மடங்கு பலமடைய போறீங்க. மனசு பலமானாலே ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் காணாம போயிடும். மனச தனக்காரகன் குரு பார்க்கறதுனால பணத்து மேல ஆசை கொஞ்சம் அதிகமாகும். மனசு வலிமையானாலே எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் கிடைக்கும். அப்ப உங்களுக்கு 7.5 முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்குங்க. இனி உங்க சிந்தனைகள் எல்லாம் பணத்தை பத்தியும் உங்க குழந்தைகளை பத்தியும் தான் அதிகமா இருக்கும். உங்க குழந்தைகளுக்கு நிறைய சொத்து சேர்த்தணும்னு நினைப்பீங்க. உங்க குழந்தைகளுக்கு நகை நிறைய வாங்கணும் சேர்த்தணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்குண்டான முயற்சிகளையும் கண்டிப்பா பண்ணுவீங்க. ராசிய குரு பார்த்துட்டாலே தந்திரமா நீங்க நினைச்சத சாதிப்பீங்க, எதையும் சமாளிப்பீங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு வர்ற, அஷ்டமஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்துக்கு வர்ற, கன்னிலிருந்து சிம்மத்துக்கு வர்ற. இங்க 7ஆம் இடத்துல கேது பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ஒரு வகையில நல்லது. கேதுவால பெரிய கெடுபலன்கள் இருக்காது. 8ஆம் இடத்துல இருந்த கேது ஆரோக்கியத்தாலையும் கடன்களாலையும் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருப்பார். இனி ஆரோக்கியத்துல அதிக கவனமா இருப்பீங்க.
கடன் தொல்லைகள்ல போய் மாட்டிக்க மாட்டீங்க. இனி 1.5 வருஷம் 7ஆம் இடத்துல இருக்க போற கேது, நீங்க திருமணத்துக்கு முயற்சி எடுத்துட்டு இருந்தா அதுல ஒரு தெளிவையும் ஞானத்தையும் கொடுப்பாரு கேது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாட்டை உருவாக்கி பிரிவை ஏற்படுத்துற அமைப்புல கேது இருக்கிறதுனால நீங்க கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. காதலர்கள் தங்களுக்குள்ள கருத்து வேறுபாட்டை ஏற்படாம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வரவு செலவுகள், கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்குறது, கடன் கொடுக்கிறது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. புதுசா பழகிற நண்பர்கள் கிட்ட முன் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. ஏன்னா கேது பிரிவையும் ஞானத்தையும் கொடுப்பார். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் இருக்கு. ஏன்னா ராகு உங்க ராசியிலேயே இருந்தாலும் கூட குருவோட பார்வையில் இருக்கிற காரணத்தினால எது வந்தாலும் சாதிப்பீங்க, சமாளிப்பீங்க. கேது 7ஆம் இடத்துல இருந்தாலும் கூட பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது ஒரு வகையில நல்லது. சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற காரணத்தினால பணத்தாலையும் குடும்பத்தில் இருக்கிறவங்கனால சில பொருளாதார இழப்புகளை சந்திப்பீங்க. வண்டி வாகனங்களால சில விரயங்கள் ஏற்படும். குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குரு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே.